وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في كلامه القديم: إن الله يحب التوابين ويحب المتطهرين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அன்பையும் அவனுடைய நெருக்கத்தையும் நமக்கு தருவதற்கு சில நிபந்தனைகளை, சில தகுதிகளை நம்மிடத்தில் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். காரணம், அல்லாஹு தாலா மிக உயர்ந்தவன், அல்லாஹு தாலா மிக அந்தஸ்துகளை உடையவன். இப்ப மிக உயர்ந்தவனாகிய அந்தஸ்துகளை கொண்டவனாகிய அல்லாஹுவை நெருங்குவதற்கு, அல்லாஹுவின் அன்பை பெறுவதற்கு நம்மிடத்தில் அல்லாஹ் சில தகுதிகளை எதிர்பார்ப்பது ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம், நம்முடைய இபாதத்துகளால், நம்முடைய வணக்க வழிபாடுகளால் அல்லாஹுவின் அந்தஸ்துகள் ஒருபோதும் உயரப்போவதில்லை. உலகமே சேர்ந்து நம்முடைய உம்மத்திலே சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு சிறப்பையும் அந்தஸ்தையும் உடையவர்கள். இந்த உலகமே சேர்ந்து, இப்போதுள்ள இந்த உம்மத் அனைவரும் சேர்ந்து சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த அமல்களை போல் ரா பகலாக அமல் செய்தாலும் அல்லாஹுவின் அந்தஸ்திலே எந்த விதமான ஒரு அதிகத்துவமோ கூடுதலோ ஏற்படுவதில்லை. இந்த உலகத்தில் எல்லோரும் சேர்ந்து ஃபிர்அவுனை போல, நம்ரூதை போல, காரூனை போல அல்லாஹுவை நிராகரித்து அல்லாஹுவுக்கு இணை வைத்து அல்லாஹுவுக்கு மாறு செய்து வாழ்ந்தாலும் அல்லாஹுவின் அந்தஸ்தில எந்த குறையும் ஏற்பட போவதில்லை. அப்படியானால் அவன் உயர்ந்தவன், அவன் அந்தஸ்துகள் பல உடையவன் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. அப்ப அப்படிப்பட்ட அல்லாஹுவை நாம் நெருங்குவதற்கு, அவனுடைய தொடர்பு நமக்கு கிடைப்பதற்கு நம்மில் சில தகுதிகள் இருப்பது அவசியம் என்பதை நாம் உணர வேண்டும். யதார்த்தமாக நீங்கள் நடைமுறையில் பாருங்கள், ஒரு பெரிய மனிதர் இன்னொரு மனிதரோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள, நட்பை உண்டாக்கிக் கொள்ள, நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள நாடினால் அவர் என்ன எதிர்பார்ப்பார்? இவருடைய கேட்டகிரி, இவருடைய தகுதி நம் அளவுக்கு இருக்குதா, நாம இவரோடு பழகுவதற்கு, இவரோடு தொடர்பு கொள்வதற்கு இவர் தகுதியானவரா என்று பார்த்துதான் அவர் தொடர்பு கொள்கிறார். உலகத்திலே சக மனிதருக்கு மத்தியில் நெருக்கமும் தொடர்பும் நட்பும் வருவதற்கு தகுதிகள் எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தொடர்பு நமக்கு கிடைப்பதற்கு நாம் சில தகுதிகளை கொண்டிருப்பது ஒருபோதும் குற்றமில்லை, தவறில்லை. இப்ப நாம இருக்கிறோம், ஒரு சாதாரண மனிதனிடத்துல ஒரு பிச்சைக்காரனுடைய தோற்றத்தில் ஒருவர் இருக்கிறார். அவரோடு நாம் தொடர்பு வைப்போமா? அவருடைய உடையும் அழுக்கு, அவரது உடலும் அழுக்கு. இந்த மனிதரிடத்தில் நாம் கிட்ட நிற்க கூட யோசிப்போம். அப்படியானால் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் பரிசுத்தமானவன், அவன் அந்தஸ்துகளை கொண்டவன், அவனோடு நாம நெருங்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே சில தகுதிகள் இருக்க வேண்டும், சில அந்தஸ்துகள் நம்மிடத்தில் வர வேண்டும். அதில் ஒன்று தஹாரத், பரிசுத்தம். இந்த உலகத்தில் நாம் நம்முடைய உடல் அளவிலும் உடை அளவிலும் நாம் சம்பாதிக்கிற பொருள் அளவிலும் இந்த மூன்றின் அளவில் நாம் பரிசுத்தமானவர்களாக நம்மை வெளிப்படுத்த வேண்டும். குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பரிசுத்தமாக இருப்பதை குறித்து பல வசனங்களில் பேசுகிறான். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் இப்படியே சொல்வான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் தஆலா அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்களை விரும்புகிறான். இது யதார்த்தமாக விரும்ப வேண்டியதுதான். ஏன்னா பாவங்களிலிருந்து மீட்சி பெறுவது என்பது பெரிய விஷயம். அல்லாஹ்விடத்தில் மனிதன் தௌபா செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவுடைய முஹப்பத் அவருக்கு கிடைக்கும். அதை அடுத்து அல்லாஹ் சொல்லும் போது யுஹிப்புல் முத்தஹிரீன், பரிசுத்தமாக இருக்கக்கூடிய நபர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். இந்த உடல் சுத்தம் என்பதும் உடை சுத்தம் என்பதும் அல்லாஹுவின் அன்பு கிடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே, இந்த துனியாவிலே நம்முடைய உடையை கொண்டும் நம்முடைய உடல் சுத்தத்தை கொண்டும் நமக்கு மதிப்பு மரியாதைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு மனிதர் அவர் உள்ளத்தின் அளவிலே மனதின் அளவிலே அவர் மகா மோசமான மனிதராக இருந்தாலும் கூட அவருடைய உடலும் உடையும் பரிசுத்தமாக நம்முடைய கண்களுக்கு தெரிந்தால் நாம் அவரை குறித்து முதலில் எடை போடுவது இவர் நல்ல மனிதர். பின்னர் தான் அவருடைய அந்த இயற்கை குணங்களோ அல்லது அந்தரங்கங்கள் தெரியும் போது இவரையா நாம நல்லவர் என்று நினைத்தோம், என்ன வெளியில அவ்வளவு அழகா இருந்தார், ஊப்பர் ஷேர்வானி அந்தர் பரேஷானிங்கிற மாதிரி வெளியில அழகான ஆடைகளும் அழகான ஒரு தோற்றமும் கொண்டு உள்ளத்திலே இவ்வளவு குற்றங்கள் குறைகள் வைத்திருக்கிறார்கள் என்று நாம் கை செய்தப்படுகிறோமா இல்லையா? அப்ப அப்படின்னா நமக்கு என்ன தெரியுது? முதல் கட்டமாக வெளிரங்க சுத்தம் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.
இஸ்லாம் சுத்தத்தை குறித்து ரொம்ப வலியுறுத்தி பேசுகிறது. குர்ஆனிலே ஆங்காங்கே இது போல வசனங்களை நாம் காண முடியும். முதலில் நம்முடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு, அல்லாஹுவின் நெருக்கம் நமக்கு கிடைப்பதற்கு உடலை சுத்தமாக வைப்பது அவசியம். உடலை சுத்தமாக வைப்பது என்பது எப்படி? முதல் கட்டமாக ஒவ்வொரு வக்கத்திற்கும் 5 நேர தொழுகையை தொழக்கூடிய பழக்கம் நமக்கு இருந்தால், அப்படிதான் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. 5 நேர தொழுகைக்கும் நாம ஃப்ரெஷ்ஷாக ஒது செய்துவிட்டு வர வேண்டும். ஒது இருந்தாலும் ஒரு முறை ஒது செய்துவிட்டு வந்தால் நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு நீங்குவதோடு உடல் சுத்தமாக இருக்கிறது. தண்ணீர் பட பட அந்த இடம் அப்படி பாலிஷ் ஆகுது. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நாளை கியாமத்து நாளையில இந்த உம்மத்திலே தொழுகையாளிகள் அழைக்கப்படுகிற போது அவர்கள் எப்படி வருவார்களா? உறுப்புகள் எல்லாம் மின்னுகிற நிலையில் வருவார்கள். என்ன உறுப்புகள்? ஒதுவுடைய உறுப்புகள், முகம், கை, கால், இம்மூன்றும் அப்படியே ஜொலிக்கும் நிலையில் வருவார்கள். அது ஒரு அடையாளமாக இருக்கும். இவர்கள் எல்லாம் உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத். ஏனென்றால் அவர்கள் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகை தொழுதார்கள். அந்த 5 நேரத்தில் அவர்கள் தன்னுடைய சுத்தத்தை கவனத்தில் கொண்டு ஒது செய்ததால் அவருடைய உடல் உறுப்புகள் மின்னுகிற நிலையில் நம்மிடத்தில் வருவார்கள். அப்போ உடல் சுத்தத்திற்கான முதல் வழி, முதல் பாதை, நாம் ஒவ்வொரு வக்கத்திற்கும் ஒது செய்துவிட்டு வர வேண்டும். அதே போல குளிப்பது, தினமும் அன்றாடம் நாம் குளித்து விட வேண்டும். அதிலே வெள்ளிக்கிழமை என்று தொழுகைக்காக குளிப்பது சுன்னத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சுன்னத்துங்கிற வார்த்தை நமக்கு எதை உணர்த்துதுன்னா, குளிப்பது கூட மார்க்கத்திலே அதற்கு ஒரு ஹுக்கும், அதற்கு ஒரு சட்டம் சொல்லப்படுகிறது. பரலான குளியல் என்பது வேறு. நமக்கு பெருந்தொடக்கு ஏற்பட்டுவிட்டால் குளிப்பது பரல். இது முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய கடமையான சட்டம். ஒரு மனிதர் தனக்கு குளிப்பு கடமையான பின்பு குளிக்காமல் விட்டுவிட்டால் அவர் அல்லாஹ்விடத்தில் பாவியாக பார்க்கப்படுகிறார். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு பெருமக்கள் எழுதுவார்கள், குளிப்பை தாமதப்படுத்தினாலும் அவர் அல்லாஹ்விடத்தில் பாவியாக ஆகிறார். பரலான குளியல், கடமையான குளியல் என்பது அது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று. அதை அடுத்து பாருங்கள், சில குளியல்கள் சுன்னத். மையத்தை குளிப்பாட்டினோம் என்று சொன்னால் அதற்கு பின்பு நாம் குளிப்பது சுன்னத். ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்தில் வருகிறார் என்று சொன்னால் அவர் குளித்து விட்டு வருவது சுன்னத். ஜும்ஆவிற்காக குளிப்பது சுன்னத். இப்படியே பார்த்தால் குளிப்பது என்பதை மார்க்கம் அது ஒரு சட்டத்திற்கு உட்பட்டு கொண்டு வருகிறது. ஏனென்றால் இதிலே உடல் சுத்தம் என்பது இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்குவதற்கு, அல்லாஹுவின் அன்பை பெறுவதற்கு, தொடர்பை பலப்படுத்துவதற்கு வெளிரங்கமான சுத்தம் என்பது அவசியம். நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஹதீஸ், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபரை கடந்து போனார்கள். இப்போ சஹீஹ் புகாரி உட்பட எல்லா ஹதீஸ் கிதாபுகளும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மர்ரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகபரைனி, நபிதங்கள் அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து போனார்கள். கடந்து போகிற போது சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், இந்த இரண்டு கபர்களிலும் உள்ள கபராளிகள் வேதனை செய்யப்படுகிறார்கள். இந்த ரெண்டு கபரில் உள்ள ஆட்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு சஹாபாக்களை இன்னும் உஷார்படுத்தும் விதமாக, அது சஹாபாக்களை மட்டுமல்ல, உலகம் முடியும் வரை வரக்கூடிய இஸ்லாமிய மக்களை உணர்வுபடுத்தும் விதமாக சொன்னார்கள், இந்த இருவரும் கபரிலே பெரிய குற்றம் செய்ததற்காக அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. ஒரு விஷயத்தை அவர்கள் சாதாரணமாக கருதியதால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் மலம் சிறுநீர் கழித்துவிட்டு சரியான முறையில் சுத்தம் செய்யவில்லை. சிறுநீர் கழித்த பின்பு சரியான முறையில் சுத்தம் செய்யவில்லை, அதனால் தண்டிக்கப்படுகிறார். கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம், இதை தண்டிப்பதற்கு ஒரு மேற்றே இல்லையா? ஒரு மனிதர் பிஷாப போகிறார், சிறுநீர் கழிக்கிறார், அவர் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருப்பார். அந்த அப்படி இப்படிங்கிறதுக்கு மார்க்கத்தில் இடம் இல்லை. நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது மக்ரூ. ஒரு கல்லின் மீது நம்முடைய சிறுநீர் துளிகள் படுவது மாதிரி சிறுநீர் கழிப்பது மக்ரூ. விஷஜந்துகள் வசிக்கக்கூடிய பொந்துகளிலே சிறுநீர் கழிப்பது மக்ரூ. மக்கள் நடமாடக்கூடிய பாதைகளில் சிறுநீர் கழிப்பது மக்ரூ. மரங்களுக்கு அடியில் சிறுநீர் கழிப்பது மக்ரூ. ஏன் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது? அப்ப இதுல ஒரு அசட்டையாக இருந்துவிடக் கூடாது. அதே போல சிறுநீர் கழித்து பின்பு சுத்தம் செய்யும் விஷயம், இதெல்லாம் எதற்குன்னு சொன்னால் வெளிரங்கமான சுத்தத்தில் இதுவெல்லாம் அவசியம். நம்முடைய மார்க்கத்தை தவிர மற்ற மதங்களிலே இப்படி ஒரு அனுஷ்டானங்களை பார்க்க முடியாது, ஒரு அவசியமான உத்தரவை பார்க்க முடியாது. அப்ப நபிதங்கள் சொன்னார்கள், இதில் ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு சரியான முறையில் சுத்தம் செய்யவில்லை. அப்போ சுத்தத்தினுடைய விஷயத்தில் பார்த்தால் கபரிலே வேதனை செய்யப்படுகிற அளவிற்கு அது பற்றி வலியுறுத்தப்படுகிறது சொன்னால் என்ன காரணம்? அல்லாஹுவின் நெருக்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உடல் சுத்தமாக இருப்பது அவசியம். அந்த இரண்டாம் அவர் கோல் சொல்லிக் கொண்டு தெரிந்தார், அதனால் அவர் கபரிலே தண்டிக்கப்படுகிறார். இந்த ரெண்டுமே நம்முடைய பார்வையில சாதாரண பாவமாக தான் இருந்துச்சு. கோல் சொல்வது, புறம் பேசுவது, ஒருத்தரை குறித்து குறை கூறுவதெல்லாம் அதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா அதெல்லாம் இன்றைக்கு ஆயிடுச்சு. பாவம் என்பதை கடந்து அது குறித்து கவனம் என்பது போய் நல்லதுதானே பேசுறோம், இது சவாபு அப்படிங்கிற சிந்தனை வந்து. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே வேதனை செய்யப்படக்கூடிய குற்றங்களில் ஒன்றாக அதை நமக்கு உணர்த்தி தருகிறார்கள். அப்படியானால் வெளிரங்க சுத்தம் என்பது அவசியம். அல்லாஹுடைய நெருக்கம் தரவுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உடல் எல்லா நிலையிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய உடலை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் அவனுடைய நெருக்கத்தையும் தொடர்பையும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.